தமிழ் சினிமாவில் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய நகைச்சுவை நடிகர்ல வந்து கொஞ்சம் கம்மி தான். பொதுவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ரவிக்குமார் பண்ணுவார், பி வாஸ் பண்ணுவார். அதுக்கப்புறம் அதிகமாக எனக்கு பண்ணுறது வந்து ரொம்ப தமிழ் திரையுலகத்தில் சுந்தர்ஜி அண்ணங்கிறத நான் சத்தியம் பண்ணி சொல்ல முடியும் என்னால். என்ன காரணம்னா என்னுடைய பல்ஸ் அவர் கண்டிப்பாக தெரியும். அவர் எதை போட்டால் எதை பண்ணலாம் அப்படிங்கிறத அவரு கண்டுபிடிச்சி வச்சிருப்பாரு. இப்படி இந்த ஒவ்வொரு படத்தில் ஒவ்வொரு காட்சியும் ஒவ்வொரு சீனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரசித்து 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 பண்ணியிருக்கோம்.
இந்த படத்தில் ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு அளித்ததுக்காக டேரக்டர் சுந்தர்சி சாருக்கும் ஏசிஎஸ் பென்ஸ் மீடியா மற்றும் வந்து அவ்னி சினிமேக்ஸ் இவங்களுக்கு thanks சொல்லிக்கிறேன். சுந்தர் சாரோட ஒர்க் பண்ணுற நான் மூணாவது படம் ஆக்சுவலி கான்சிக்யூட்டிவாக நான் அவரோட ஒர்க் பண்ணுற மூணாவது படம். அது மட்டும் இல்லை, நான் அவரோட கடந்த நான் வந்து இதனோட 18வது படம் ஆக்சுவலி. ஆனால் என்னோட கடைசி 7 படங்களில் அவர் இருந்திருக்காரு. ஒரு நடிகராகவோ தயாரிப்பாளராகவோ இல்லை டேரக்டராகவோ கடைசி நான் ஒர்க் பண்ண 7 படங்கள் அவர் இருந்திருக்காரு. ஸோ இது வந்து எனக்கு தெரிஞ்சு கடவுள் எனக்கு கொடுத்த மிகப்பெரிய கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மேடையில் நான் அவருக்கு மிக thanks சொல்லிக்கிறேன். ஸோ ரொம்ப நன்றி சார். ஸோ அதே மாதிரி அவ்னி சினிமேக்ஸ் குஷ்பு மேடம்க்கும் ஏசிஎஸ் பென்ஸ் மீடியா அருண்குமார் சார் மற்றும் மதன்குமார் சார், ஸோ இவங்களுக்கும் ரொம்ப thanks சொல்ல தேவைப்பட்டிருக்கேன். ஸோ சுந்தர் சார் பற்றி சொல்லணும்னா அவர் ஒரு படம் பண்ணும்போதும் ஃபஸ்ட்டு மீட் பண்ணும்போது சொல்லிடுவார். அதாவது இந்த படம் ஸ்கிரிப்ட் சொல்லும்போது இந்த படம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு காமெடி படம் தானே அப்படின்னு நினச்சிடாதீங்க. இது வந்து விஷுவலாகவும் ட்ரீட் பண்ணுறதுக்கு என்ன வேணுமோ அதை ப்ரொவைட் பண்ணுறோம், அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணுங்க அப்படின்னாரு. ஸோ அது கடைசி வரைக்கும் விட்டு கொடுக்காம வந்து இந்த காமெடி படத்துக்கு பின்னாடியே சின்ன ஒரு கிரைம் இருந்தே இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம விஷுவலாக என்ன பண்ணணுமோ அப்படின்றதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு எல்லா உதவியும் பண்ணார். ஸோ அதுதான் அன்றைக்கி விஷுவலாக பார்க்கறதுக்கான ஒரு காரணமாக இருக்குது. ஸோ அதுக்கு எனக்கு பக்கத்தரமாக இருந்த வந்து writer Venkat sir, art director Gururaj sir மற்றும் என்னோட டெக்னீஷியன்ஸ் கூட ஒர்க் பண்ண ஃபைட் மாஸ்டர் ஆசிரியர் சார். ஸோ எல்லாருமே வந்து ரொம்ப ஒரு கோஆப்ரேட்டிவாக ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ எல்லாரோடையும் தொடர்ந்து நான் ஒரு 3 படமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து நாங்கள்லாம் ஒரு ஒரு ஃபேமிலியாகவோ டீமாகவோ ஒரு ஃப்ரெண்ட்ஸாகவும் இருந்து பண்ண ஒரு ப்ராஜெக்ட் தான். ஸோ ரொம்ப நன்றி. எல்லோரும் தேட்டரில் படத்தை என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. Thank you.
I am swinging in the rain. I want more in the rain. I want more in the rain. என்ன ராமசாமி ஆலயங்கனை எப்படி இருக்கு, என்ன பண்ணிட்டு இருக்கு? உங்களையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அடடா. அதாவது முதல்ல சுந்தரன் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் முதல்ல புரட்சி தலைவருடைய இதயத்தில் வாழ்ந்த இதயக்கனியாக திகழ்ந்த அருமை ஐயா ஏஜிசி அவர் பாதம் தொட்டு அவரை முதல்ல நான் வணங்குற இந்த இடத்துல. அதாவது இந்த கேங்கர்ஸுங்கிற படத்தை, இந்த ஆடியோ ஃபங்க்ஷனை ரொம்ப அருமையான இடத்துல வந்து துவங்கியிருக்காங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 10,000 15,000 ஸ்டூடெண்ட்ஸ் நிற்கிறீங்க. உங்க முன்னால் அதை ஆரம்பிக்கிறது வந்து ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் வந்து ஒரு மீடியா மாதிரி. அது இந்த கேங்கர்ஸுங்கிற அருமையான ஒரு நகைச்சுவை திரைப்படத்தை இந்த உலகம் பூரா நீங்க கொண்டு சேர்த்தீங்க. வேற மின்னுலகத்துக்கெல்லாம் கொண்டு சேர்த்துருவீங்கன்னு நம்பிக்கைகள் நிறைய இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. இதுல என்னன்னா, கிட்டத்தட்ட நானும் சுந்தர்ஜி அண்ணனும் ஒரு 15 வருஷமா நாங்க சேரல. எவன் பிரிச்சு வச்சானோ எவன் தள்ளி வச்சான்னு தெரியல. அது சரி, பிரிச்சு வைக்கிறதுக்கு ஆளா இல்லை நாட்டுல. ஒரு 4 பேரும் ஒன்னா போனாலே 2 நிமிஷம் பாப்பாத்தானா 4 பேரும் ஒன்னா போறாங்க.
கரெக்டா சொன்னீங்க சார்.
4 திசையிலும் திருப்பி விட்டு போயிடறான் நம்ம ஆளு. நம்ம ஆளுக்கு அவன திறமை இருக்கு. சேர்த்து வைக்காதானா சேர்த்து வைக்கிறானா இல்லையோ, பிரிச்சு வைக்கிறதுல பெரிய வில்லைங்க நம்ம ஆளு. அங்க போய் ஒரு பாலை போடுவாங்க, அதே பந்தை இங்கேருந்து போடுவாங்க. இந்த அரசியல பார்த்துருப்பீங்க, சில பேட்டியெல்லாம் பார்த்துருப்பீங்க. என்னங்க உங்களை பத்தி எப்படி கேட்குறாங்களே, உங்க அபிப்பிராயம் என்ன? அது எப்படி கேட்கறது? கேட்கும்போது எப்படி பார்த்துருப்பீங்க, பேட்டியில் பார்த்துருப்பீங்க. சார் நீங்கள் வந்து ரொம்ப வர வர உங்களுக்கு திமிரு அதிகமாகி போச்சாம்ல அப்படின்னு அவர் சொல்றாரு, அதை பற்றி உங்க கருத்து என்ன? சின்ன பிள்ளையில போட்டு விடுறது அதுக்கு பேர். அதுக்கு பேர் இப்போ வேற. அப்படியா சொன்னாங்க? அவன் பெரிய யோக்கியன், அவன் பார்த்தா அவனை செருப்பை கொண்டு அடிப்பேன்னு சொல்லிடுவான். நேரம் இங்கே வருவாங்க, ஏம்மா உங்களை பார்த்தா செருப்பை கொண்டு அடிக்கிறேன்றாரு, அதை பற்றி உங்க அபிப்பிராயம் என்ன? அப்படியா சொன்னாங்க. இப்படியே பேசி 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 பார்த்தீங்கன்னா மீடியாவில் பூரா பயங்கரமா ஏறும். எது அது மாதிரி உலகத்தில் வந்து பிரித்து வைக்கிறதுக்கு ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. அந்த மாதிரி இடையில ஏகப்பட்ட நாட்கள் நாங்கள் பிரிஞ்சது வந்து 15 ஆண்டுகளுக்கு பிரிஞ்சது வந்து எங்களுக்கு வந்து பெருசாக தெரியல. ஆனால் நேற்று பண்ண படம் மாதிரியே இருக்குது. நாங்கள் 2 பேரும் சேர்ந்து பண்ண படம் ஒரு வின்னர் படத்தில் சேர்ந்த மாதிரி இந்த படத்தில் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய அருமையான ஒரு படத்தை கொடுத்துருக்கின்றத என்னால் சத்தியமாக சொல்ல முடியும்னு நினைக்கிறேன். அது சுந்தர்ஜி அண்ணன் கூட சேரும்போது அது அருமையான ஒரு காம்பவுண்டு. அவர் கூட இருக்க டெக்னீஷியன்ஸ் பூராமே அருமையான ஆட்கள். ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ஒரு புத்திசாலி, ஒரு கேமராமேனாக இருக்கட்டும், அவர் கூட இருக்க அசிஸ்டண்ட் வெங்கடு, மனோ, பத்ரி, இந்த மாதிரி கேமராமேன் ஒரு நம்ம கிச்சா, இப்படி எல்லாருடைய உழைப்பும் பார்த்தீங்கன்னா டீம் ஒர்க் வந்து இவர்கிட்ட தான் நான் நிறையா பார்த்துருக்கேன்.
தமிழ் சினிமாவில் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய நகைச்சுவை நடிகர்ல வந்து கொஞ்சம் கம்மி தான். பொதுவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ரவிக்குமார் பண்ணுவார், பி வாஸ் பண்ணுவார். அதுக்கப்புறம் அதிகமாக எனக்கு பண்ணுறது வந்து ரொம்ப தமிழ் திரையுலகத்தில் சுந்தர்ஜி அண்ணங்கிறத நான் சத்தியம் பண்ணி சொல்ல முடியும் என்னால். என்ன காரணம்னா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் அவர் கண்டிப்பாக தெரியும். அவர் எதை போட்டால் எதை பண்ணலாம் அப்படிங்கிறத அவரு கண்டுபிடிச்சி வச்சிருப்பாரு. இப்படி இந்த ஒவ்வொரு படத்தில் ஒவ்வொரு காட்சியும் ஒவ்வொரு சீனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரசித்து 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 பண்ணியிருக்கோம். இல்லை வெங்கட் என்னுடைய தம்பி அசோசியேட் டைரக்டர் சொன்ன மாதிரி, இல்லை எப்படி இந்த படத்தில் நாங்கள் இது பண்ணோம்னா, நான் என்ன நினைக்கிறேனோ அவர் அதை பேசி வச்சிருப்பார் அவர். அதே மாதிரி அவர் என்ன நினைக்கிறாரோ அதை நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி வச்சிருப்போம். இதில் ஒவ்வொரு காட்சியும் அமைகிறது வந்து ரெண்டாவது விஷயமா இருந்தால் கூட இது சும்மா பேசினா பேசி முடிச்சு இம்மிடியட்டாக 35 நாளில் அந்த படத்தை நாங்கள் முடிச்சாங்க. இது ஏன் இவ்வளோ சீக்கிரம் இந்த படம் முடிச்சு எப்படி நடத்துங்கிறது கடவுளுக்கு தான் தெரியுது. இதுக்கு சரியான ஒத்துழைப்பு கொடுத்தது ஐயா ஏஜேசி அவர்களும் நம்ம மதன் சார் அவர்களும் அந்த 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 ஐயாவுடைய அந்த புனித தயாரிப்பாளர்களுடைய அந்த கூட்டமே சேர்ந்து எங்களுக்கு அவ்வளோ ஒத்துழைப்பு கொடுத்து இந்த படத்தை ரொம்ப சிறப்பாக எங்களுக்கு பெரிய வெற்றி படமாக்கி கொடுத்துருக்காங்கன்றது இந்த மேடையில் பேசும்போது எனக்கு ஒரு வெற்றி விழா மேடை மாதிரியே தெரியுது. உங்களுக்கு கேட்கக்கூடிய நீங்கள் என்னென்ன என்ன கேட்குறீங்களோ, நீங்கள் என்னென்ன அதை மீம் கிரியேட்டர்ஸ் இங்கே நிறைய எக்கச்சக்கமாக இருப்பீங்க, நல்லா தெரியும். இங்கே ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் எல்லாம் ஒவ்வொரு மீம் கிரியேட்டர்ஸ் தான். உங்களுக்கு வேண்டிய தீனி ஏகப்பட்ட இறை அந்த படத்தில் நிறைய இருக்குது. அதனால நீங்கள் தைரியமாக குடும்பத்தோடு உட்காந்து தேட்டரில் உட்காந்து இந்த படத்தை பார்க்கணும். அப்போ தான் அந்த படத்தோட எப்பயுமே தனியாக உட்காந்து ஒரு படம் பார்த்து தானாக சிரிச்சோம்னா நம்மளை நம்மளே பைத்தியமாக நினைப்போம். அப்படி பார்க்கக்கூடாது. தேட்டரில் உட்காந்து கும்பலோடு பார்க்கும் போது தான் அந்த மூலையில் ஒருத்தன் சிரிப்பான். அப்போ ஏன் சிரிக்கிறாங்க போது அங்கேருந்து ஃபயர் ஆகும் பாருங்க அப்படியே கூட்டத்தில். அப்படி மொத்தமாக குடும்பத்தோடு உட்காந்து கூட்டத்தோடு உட்காந்து பார்க்கும் போது தான் ஒரு நகைச்சுவைக்கு என்ன பவர் இருக்குது, இந்த கதை எப்படி போயிட்டு இருக்கு, இதுக்கு எப்படி சிரிப்பு வருங்கிறத நீங்கள் அங்கே பார்க்க முடியும். ஆகையினால இந்த படம் ஒரு அருமையான வெற்றி படம். இந்த வெற்றி படத்தில் நீங்கள் கண்டிப்பாக எல்லாரும் குடும்பத்தோடு போய் பார்க்கணும். இந்த படத்தை 24ஆம் தேதி நீங்கள் கண்ணை நல்லா விழிச்சிட்டு ஒரு வரைக்கும் 10 தடவை பார்ப்பீங்க இந்த படத்தை. அருமையான படத்தை அமைச்சு கொடுத்துருக்காரு எங்கள் அண்ணன் டைரக்டர் சுந்தர்ஜி அவர்கள். இதுக்கு வந்து முழுக்க முழுக்க பெரிய ஒத்துழைப்பு அவருடைய டைரக்ஷன் தான். அவரோட சேர்ந்தனால தான் இதில் நல்லா நடிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாலே நடிச்சனோ இல்லையோங்கிறது எனக்கு புரியல. ஏன்னா என்கிட்ட என்ன இருக்குங்கிற பூரா அவர் அழகாக எடுத்துருவார் அவர் என்கிட்ட. அதே மாதிரி அவர்கிட்ட நான் கேட்டு வாங்குவேன். அது மாதிரி இசையும் நல்லா வந்திருக்கு இந்த படத்தில். ஆமாம்.